ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஜூலை 1ஆம் தேதி தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தம் சிறப்பான ஒன்று, மறந்து விடாதீர்கள். இப்பொழுதும் நான் உங்களை விடுவிக்கும்படி இறங்கி வந்தேன். கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லவர். எவற்றிலெல்லாம் இருந்து விடுவிக்க வல்லவர் என்பதை நீங்கள் யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் 9ஆம் வசனங்களில் வாசித்தீர்களானால் நீங்கள் அதை கண்டு கொள்ளலாம். சபையினுடைய பிறந்த நாள் நாம் நினைத்ததற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் எதிர்பார்த்ததற்கும் மேலாய் சிறப்பாய் தேவன் அதை நமக்கு நடத்தி கொடுத்தார். அவருக்கே துதி கன மகிமை எல்லாம் உண்டாவதாக. நேற்றைக்கு பைபிள் ஸ்டடி விசேஷமாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். pastor விக்டர் ராஜாமணியை கொண்டு கர்த்தர் நல்வார்த்தைகளை நம்மோடு பேசினார். இந்த சனிக்கிழமை காலையிலே 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தின் 14ஆம் 15ஆம் வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள்ளே எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறீர், எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிறவர் அந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம். அதாவது அப்போஸ்தலனாகிய பவுலும் தீத்தும் சேர்ந்து பிரயாணம் பண்ணுகிறார்கள். கொரிந்திய சபை ரொம்ப மாம்சீகமான சபையாக இருந்தது. அதற்கு தேவனாய கர்த்தர் பவுலையும் உபயோகித்து அவர்களை நல்வழிப்படுத்தி கொண்டிருந்தார். அப்படி அவர்களிடத்தில் பேசும் பொழுது தங்களை குறித்து ஒரு சாட்சி சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்று கேட்டால், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எப்பொழுதும், நீங்கள் அந்த வசனத்தை யோசிக்கணும், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி, அதாவது பவுலும் தீத்துவும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும், நாங்கள் போற எல்லா இடங்களிலையும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்களும் நானும் எங்க போனாலும் நம்மிடத்திலிருந்து என்ன வாசனை வருகிறது? பாவ வாசனை வருகிறதா? அசுத்த வாசனை வருகிறதா? வேர்வை வாசனை வருகிறதா? என்ன வாசனை வருகிறது? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நாங்கள் எங்கே போனாலும் எல்லா இடங்களிலேயும், வீட்டில் ஆனாலும் சரி, காட்டில் ஆனாலும் சரி, படிக்கிற இடத்துல ஆனாலும் சரி, தொழில் செய்கிற இடத்துல ஆனாலும் சரி, எங்கே ஆனாலும் எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற. அப்ப நாங்கள் எங்க போனாலும் என்ன வாசனை வீசுது என்று கேட்டால், ஆண்டவரை அறிகிற அறிவு என்னிடத்துல உண்டு என்கிற வாசனை எல்லா இடங்களிலும் வீச பண்ணுகிறோம். அந்த வீச பண்ணும் போது யாருக்கெல்லாம் வீச பண்ணுகிறோம்? ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு உள்ளே மாத்திரமல்ல. இன்னைக்கு ரொம்ப பேர் சபைக்குள்ள நல்ல துதி ஸ்தோத்திரம் எல்லாம் சொல்லி சபைக்குள்ள நல்ல வாசனை வீசுவாங்க, ஆனா வெளியே நாத்தம் அடிப்பாங்க. நான் இங்க என்ன சொல்லியிருக்கேன் என்று கேட்டால், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் ஆண்டவரை அறியாத மக்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். அல்லேலூயா. கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையாய், ஆனால் ரட்சிக்கப்படுபவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். காலை வேளையில நாம் அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட சேர்ந்து சொல்ல முடியுமா? நான் எங்க போனாலும் கிறிஸ்துவின் அறிகிற அறிவின் வாசனை வீசுகிறவன், நற்கந்தத்தை வீசுகிறவன் என்று சொல்ல முடியுமா? இந்த காலை வேளையில அதை செய்ய எனக்கும் உங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ண. எங்க போனாலும் நாற்றத்தை இல்லை, வாசனை வீச தேவன் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு நீங்கள் போகிற இடமெல்லாம் கர்த்தருக்கென்று வாசனை வீச கர்த்தர் கிருபை தருவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் எங்கே சென்றாலும் உமக்கென்று உம்மை அறிகிற அறிவை குறித்து வாசனை வீசத்தக்கதான நற்கந்தங்களாக இருக்க உதவி செய்யும். தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும். இரத்தத்தின் கோட்டைக்குள் மறையும். துதி கனமெல்லாம் உமக்கே. நீர் அப்படி செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கேட்ட வசனங்களின்படி எங்க போனாலும் நற்கந்தங்களா இருக்க கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.